நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க சாஃப்டான பஃபி பூரி எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நாலு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நாலு கப் மா கோதுமை மாவுக்கு ஒரு கப் மைதா எடுக்கணும். அப்புறமா அரை கப் ரவை எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இந்த நிறைய பேர் சுகர் போடுவாங்க, நம்ம சுகர் போட தேவையில்லை, உப்பு மட்டும் போட்டால் போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு வந்து நம்ம வந்து மாவில் நிறைய தண்ணி ஊற்றணும். ஆனால் பூரிக்கு வந்து மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கணும். தண்ணி நிறைய ஆட் பண்ணக்கூடாது. தொளிச்சு தொளிச்சு தான் நீங்கள் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி க்ரம்பிள் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட நம்ம வந்து தண்ணியை வந்து ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாட்டு கிடைக்காது, கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கும். நம்ம வந்து இது ரொம்ப அடிக்கவும் தேவையில்லை. நம்ம வந்து அதிலே போட்டு பிசைஞ்சிக்கலாம். அந்த பவுல்லே போட்டு பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நாலு கப் மாவுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பூரிஸ் மேலே தான் கிடைக்கும். டுவெண்ட்டி பூரிஸ் தாராளமாக நீங்கள் போடலாம். குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா, கொஞ்சம் நேரம் பெருசாக விரித்து போட்டிங்கன்னா வந்து அந்த பஃபினஸ் உங்களுக்கு கிடைக்காது. எப்போவுமே பூரிக்கு ரொம்ப விரித்து வந்து தேய்க்காதீங்க. விரித்து தேய்ச்சிங்கன்னா வந்து அந்த பஃபினஸ் உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சமாக கம்மியாகவே நீங்கள் வந்து க கொஞ்சம் ஷார்ட்டாகவே நீங்கள் வந்து தேய்ச்சிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பஃபியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரவை எதுக்கு போடுறோம்னா அந்த பஃபினஸ் கூடவே நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். பிச்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து அது ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும், நல்லா இருக்கும். இப்படி தான் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து க்ரம்பிள் பண்ணி எப்போவுமே பிசைங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சப்பாத்திக்கு வந்து இதோட டோட்டலாக எல்லா மெத்தடுமே வேறு. சப்பாத்தியோட ரெசிபி இன்னொரு நாள் நான் போடுறேன் கண்டிப்பாக. இப்போ வந்து பூரி வந்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். வந்து தேவைக்கு தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப வந்து மாவு ஒட்டக்கூடாது உங்களுக்கு, அதை வந்து பிறுபிறுன்னு இருக்கணும், ஒட்டக்கூடாது. ஒட்டுற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நீங்கள் மாவு போட வேண்டியது வரும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியது வரும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பதத்தில் வராத மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பிசைகிறப்போ நீங்கள் ஆயில் ஊற்றாதீங்க. ஆயில் ஊற்றுனீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி பூரிக்கு நம்ம ஆயிலில் தான் நம்ம பெச போட்டு எடுப்போம். ஸோ வந்து ஆயில் ஊற்ற தேவையில்லை. சப்பாத்திக்கு ஒரு ட்ராப் ஆயில் ஊற்றுவோம் நம்ம. ஆனால் இதுக்கு ஆயில் ஊற்ற தேவையில்லை. இந்த மாதிரி பிரி பிரிஞ்சு வரணும் மாவு. கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும். இந்த மாதிரி டக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா ஈர துணி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டுட்டு அதை தேய்ச்சி எடுத்தீங்கன்னா வந்து ஷார்ட்டாக தேய்ச்சி எடுங்க. இந்த மாதிரி வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வந்து பூரியை ட்ராப் பண்ணுறப்போ கொஞ்சம் உள்ளே அப்படி டிப் பண்ணுற மாதிரி போடுங்க. டிப் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு வந்து மேலே பஃபியாக கிடைக்கும். டிப் பண்ணாமல் போட்டிங்கன்னா வந்து இந்த சப்பிரும், உங்களுக்கு வந்து இப்படி பஃபியாக வராது கண்டிப்பாக. ஸோ வந்து டிப் பண்ணி போடுங்க. எந்த ஃப்ரை பண்ணாலுமே டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.